தங்கால்ல ஊனா கூறுவ சந்தியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் அறுபத்தெட்டு மற்றும் ஐம்பத்தொன்பது வயதுடைய தம்பதியினர் கொல்லப்பட்டனர். குறித்த கொலையுடன் திட்டமிட்ட குற்ற கும்பலுக்கு தொடர்பு உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியைச் சேர்ந்த திட்டமிட்ட குற்றக்குழு உறுப்பினரின் பழிவாங்கும் செயல்பாடாக குறித்த கொலை இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் விசேட போலீஸ் குழுக்களினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சம்பவம் இடம்பெற்ற பகுதியை தங்கால்ல பிரதான நீதவான் ஷாமலா பூட்டாவத்த நேரில் சென்று பார்வையிட்டார். இந்நிலையில் கொலையாளிகள் மோட்டார் சைக்கிளில் வருகின்றதாகவும் அவர்கள் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் தலைக்கவசம், மேலங்கி மற்றும் பாதணி என்பன திக்வெல்ல பதீகம பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
මේගොල්ලන්ට යන්නේ මොකද්ද මහේෂ්? මේක යන රේන්කෝට් එක යනවා. ඇයි හෙල්මට් එක අර ඇතුළ ගන්න නැද්ද අපි? ඒක ඇතුළ.
இந்நிலையில் மேல்மாகாண வடக்கு விசாரணை பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றின் அடிப்படையில் இன்று அதிகாலை மிதிகம பகுதியிலுள்ள வீடொன்று சோதனைக்குட்படுத்தப்பட்டது. அங்கிருந்து டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியோடு சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். குறித்த துப்பாக்கியை பயன்படுத்தி மிதிகம பகுதியில் உள்ள வர்த்தகர் ஒருவரை கொலை செய்ய திட்டமிட்டிருந்தமை ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முப்பத்தைந்து வயதுடைய தங்கால பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த விசாரணை முன்னெடுக்கப்படும் போது அங்கிருந்து தப்பிச் சென்ற மேலும் இரண்டு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவினரும் வெலிகம போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் இணைந்து முன்னெடுத்துள்ளனர்.